வணக்கமுங்க. தேங்காய் பருப்பு ஏலம் தான் பார்க்க போறோங்க. அது தேங்காய் பருப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் மூட்டைகள் வந்துருமுங்க. சனிக்கிழமைனாவே உங்களுக்கு டக்கு ஞாபகம் வர்றது நம்ம பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கம் தானுங்க. அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஏலத்தோட விவரத்தை அன்னைக்கு நம்ம பார்க்க போறோமுங்க. வார வாரம் ரெண்டு நாட்கள் நடக்குதுங்க. நம்ம ஈரோடுமாவட்டம் பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்துல தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குது. ஒன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க, இன்னொன்று புதன்கிழமை அன்னைக்கு. நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்பு ஏலத்துக்கு கொண்டு வரணும்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கே தேங்காய் பருப்பு கொண்டு வந்துருங்க. வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கு மேல தேங்காய் பருப்பு நிறைய பேர் கொண்டுட்டு வந்து இறக்குறாங்க. புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்பு விற்பனைக்கு கொண்டு வரோம்னா நீங்க செவ்வாய்க்கிழமையே தேங்காய் பருப்பு கொண்டு வந்துருங்க. தேங்காய் பருப்பு கொண்டுகிட்டு வரும்போது மறக்காம bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொடுத்துருங்க. முத முதன்னு கொண்டு வரும்போது மட்டும் ஒரு passport size photo, Aadhaar xerox, பணம் நூறுரூவா. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு அடையாள அட்டைக்காக அவங்க வாங்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து விலை வந்து ப படிக்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் நாமளும் தேங்காய் பருப்பு வந்து பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தை விற்பனை சங்கத்தை கொண்டு போகலான்னு நீங்கள் நினைப்பீங்க. டக்குன்னு கொண்டு போகும்போது இதெல்லாம் கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொன்னால் சொல்லுவாங்க. அதுக்காக முதல்ல அந்த விலையை சொல்றதுக்கு முன்னாடி இந்த தகவலை பூரா நாம் வந்து சொல்லிடுறதுங்க. ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது பழைய தகவலாக இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு புது தகவலாக இருக்குங்க. தேங்காய் பருப்பு கொண்டு போவையில் இந்த ஆவணங்கள்லாம் கொண்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறதுங்க. இப்போ நிலவரத்தை பார்த்தாலாமுங்க. அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்குங்க. மொத்த மூட்டையோட வரவு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மூட்டைகள் வந்திருக்குதுங்க. இதில் முதல் தர பருப்பு மட்டும் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு மூட்டைகள் வந்திருக்குதுங்க. இது ரேட்டு பாருங்க. அன்சல்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா முப்பது காசுல இருந்து இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா ஐம்பத்தாறு காசு வரைக்கும் போயிருக்குதுங்க. முதல் தரத்துல அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா பதினஞ்சு பைசாவுக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தஞ்சு காசுங்க. இது வரைக்கும் நாம் சொன்னது போல முதல் தர பருப்புங்க. இரண்டாம் தர பருப்பு மொத்தமாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு மூட்டைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி அஞ்சு காசுங்க. குறைந்தபட்ச விலை அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. அப்புறமுங்க சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி இருபத்தி ஒரு ரூபா எண்பத்தொம்போது பைசாவுக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. நம்ம சேனல் யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக வர்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு தகவல் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருமே பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு போய் சேருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கமுங்க.